வணக்கம் மக்களே, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கும்பிடுறதுக்காக கொழுக்கட்டை வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலாம்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம், வாங்க போவோம். இப்போ கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு ரெ ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து அடுப்பை வச்சு கடாய் அடுப்பில் போட்டிருக்கேன். இது ஒரு சு அரை கப்பு எள்ளு, கருப்பு எள்ளு வறுத்துக்கிடுவேன். அளவுக்கு நல்லா பொரியுத அளவுக்கு வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது, கசக்கும். இந்த இப்படி செவந்தாலே போதும், எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை தட்டிக்கிடுவோம். அதே கடாயை அடுப்பில் போட்டு ஆ சரி பண்ணி இப்போ அடுப்பத்தை வச்சு அதே கடாயை அடுப்பில் போட்டு கொஞ்சோட வெந்நி போட்டிருக்கேன். மே மாவு ரெடி பண்ணதுக்கு, மேல் மாவு ரெடி பண்ணதுக்காக கொஞ்சம் வெந்நி சூடாகட்டும். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு தட்டிக்கிடுவேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ வெந்நி வந்து நல்லா சூடாக வச்சுருக்கேன். இந்த வெந்நியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை நல்லா மேல் மாவுக்கு கிளறிக்கிடுவோம். நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிடுவோம் மாவு மே மேல் மாவுக்கு. இது வந்து பூர்ண கொழுக்கட்டை. இதுக்கு வந்து மேல் மாவு இப்படி ரெடி பண்ணிக்கணும். நல்லா கொதிக்கிற வெந்நியாக இருக்கணும். அதுக்கப்புறம் கைட்டு போட்டு நம்ம பிசைஞ்சிக்கிடலாம். இப்போ இந்த கரண்டி போட்டே பிசையணும். பாருங்கள், இப்படி பார்த்து பார்த்து ஊற்றிக்கங்க. இப்போ கொஞ்சோളം ஆயில் ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்போ இதை நல்லா சூடாக இருக்கும், பார்த்து பிசைஞ்சிக்கிடுவோம். கை போட்டு பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மாவு சாஃப்டாக பிசைஞ்சிக்கிடணும். வெந்நி ஊற்றி பிசைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இது பூர்ண கொழுக்கட்டைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூர்ணம் ரெடி பண்ண போகிறேன். இப்போ இந்த எள்ளை வந்து நல்லா இப்படி ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டேன். இப்படி இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் கடாய் சூட சூடாகிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ ஒரு கப்பு தேங்காய் அதில் போட்டு வறுத்துக்கிடுவோம். ஏலக்காய் கொஞ்சம் பொடிச்சதை போட்டுக்கிடுவோம். சீனி கூட வச்சு பொடிச்சிருக்கேன், அதனால் ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். லேசாக செவந்தா போதும். இப்போ இந்த ஒரு அரை கப்பு அதுக்கு தக்கன இனிப்பு வெல்லம் போட்டுக்கிட்டேன். வெல்லம் கொஞ்சம் அதோட க சேர்ந்து கரையட்டும். இப்போ இது கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த எள்ளு பொடிச்சு வச்சுருக்கதை அது கூட போட்டுக்கிடுவோம். இது வந்து விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது இந்த எள்ளு. நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் போட்டுக்கலாம். எள்ளு உருண்டைக்கு பதிலாக நம்ம இப்படி பூர்ணம் வச்சு மோதகம் வச்சு வச்சோம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். இப்போ இந்த மாவு இப்படி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்படி கையில் வச்சு இப்படி நல்லா அழுத்தம் கொடுங்க. இப்படியே கிண்ண மாதிரியே நம்ம பிடிச்சிக்கிடுவோம்.
அப்படியே கிண்ண மாதிரியே பிடிச்சிக்கிட்டு இந்த பூர்ணம் உள்ளே வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு இப்படியே நம்ம மோதகம் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இப்படி பிடிச்சி இங்கே பாருங்கள், மோர மோதகம் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியே நம்ம கொண்டு வந்துடணும் ஷேப்பாக. இங்கே பாருங்கள், இப்படியே கொண்டு வந்துடுவோம். அந்த அச்சு இருந்தால் கூட நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இப்படி பிடிச்சிக்கிட்டு நல்லா ஷேப்பாக பிடிச்சிக்கிட்டு இந்த கத்தி வச்சு லேசாக நம்ம இப்படி கோடு போட்டுக்கிடுவோம். அதுக்கு ஒரு டிசைன் மாதிரி, அவ்வளோதான். பாருங்கள், அடுத்த கொழுக்கட்டையும் இதே மாதிரியே நம்ம பிடிச்சிக்கிடுவோம். நல்லா இப்படி கிண்ண மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இப்போ இதுக்குள்ளே பூர்ணம் வச்சுக்கிடுவோம். இதையும் அந்த மாதிரியே பிடிச்சிக்கிடுவோம். இந்த கத்தி வச்சு இப்படியே நம்ம டிசைன் போட்டுக்கிடுவோம். ஏன்னா அந்த நம்மகிட்ட அந்த அச்சு இல்லை, அதனால் அச்சு இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ம் எள்ளு வச்ச மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும், நான் அவிக்கணும். இதுக்கு அடுத்தால வந்து நம்ம பிடி கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ண போகிறேன். வாங்க போவோம். இப்போ அடுப்பை வச்சு ஒரு கடாய் போட்டிருக்கேன். ஒரு வெள்ளை எள்ளு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். அதை வறுத்துக்கிடுவோம் முதல்ல. நல்லா படபடன்னு பொரியுது. பொரியட்டு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான். இந்த பாத்திரத்தில் தட்டிக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அதையும் இந்த எள்ளோட தட்டிக்கிடுவோம். அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அந்த பூவை போட்டு லேசாக ஒரு வறுப்பு வறுத்துக்கிடுவோம். தேங்காய் எவ்வளோ போட்டாலும் நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும் கொழுக்கட்டை. நான் அரை முறிக்கு கூட திருவி இருக்கேன். நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் போட்டுக்கோங்க, அருமையாக இருக்கும். ஒரு மணமும் இருக்கும் இப்படி வறுத்து நம்ம இப்படி பிடிக்கும்போது. இதெல்லாம் கிராமத்து ஸ்டைலில் இந்த கொழுக்கட்டை நான் உங்களுக்கு பண்ணி காட்டுவேன்.
பாவு காய்ச்சி நம்ம மாவு வர்றதோட கிராமங்களில் இப்படி தான் எங்கள் அம்மாலாம் செஞ்சு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தடில் உங்களுக்கு அம்மா பண்ணி காட்டுவேன். இது ஈஸியான மெத்தடும் கூட. எல்லாம் வறுத்து தட்டி நம்ம விரவி அவிச்சிடலாம். இந்த அளவுக்கு செவந்துக்கிட்டால் போதும். இப்போ இதை தட்டிக்கிடுவேன். இதையும் அந்த எள்ளு எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து தட்டிக்கிடுவோம். இப்போ தேங்காய் வறுத்த கடாயில் ஒரு கப்பு மாவு போட்டுக்கிடுவோம். இந்த மாவை நல்லா வறுத்துக்கிடுவோம். அப்படி பச்சரிசி மாவு. இந்த மாவை இப்படி மெதுவாக வறுத்துக்கிடணும். ஏன்னா இது நைஸாக இருக்கிறதுனால இது இடியாப்பமும் நம்ம அந்த மாவில் அடிக்க அரை அவிச்சிக்கிடலாம். நம்ம வந்து வீட்டில் இது ரெடி பண்ண மாவு, கடை மாவு இல்லை. அதனால நல்லா நைஸாக திரிச்சிட்டு வந்து லேசாக செவந்தால் போதும், நம்ம இறக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் தட்டிக்கிடுவோம். நல்லா ஆவி பறக்க வறுத்தாச்சு. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாம். நம்ம இந்த இட்லி கடாயை இப்போ அதே அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பாருங்க, ரெண்டு தட்டு வச்சு போட்டிருக்கேன். சூடு ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பூர்ணம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பிடிச்சி வச்சு அவிச்சிருவோம். இப்போ ஏலம் சுக்கு தட்டினதை இதை போட்டுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான வெல்லம் போட்டுக்கிடுவோம். நம்ம இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு. இப்போ எல்லாம் நம்ம கிளறிக்கிட்டு தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சிக்கிடணும். ஆற வச்சா வெந்நி வச்சுக்கிடணும். வாழையில வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மோதகத்தையும் எடுத்துக்கிட்டே வாங்க சாமி கும்பிட போகிறோம், பார்க்கலாம். இப்போ பூஜைக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கொழுக்கட்டையை படைக்க போகிறேன். இப்போ வந்து கொழுக்கட்டை எல்லாமே படைச்சிட்டேன். இப்போ வந்து பத்தியெல்லாம் கொளுத்தி வச்சாச்சு. சாம்பிராணி வந்து அப்படியே கொளுத்தி வச்சுட்டேன். ஏன்னா வீடியோக்கு வந்து புகையாக இருக்கும், அதனால் அப்படியே கொளுத்தி வச்சுட்டேன். அதனால் இப்போ எரிஞ்சிருச்சு. பத்தி கொளுத்தி வச்சுருக்கேன் மக்களை. இப்போ சூடம் காட்ட போகிறேன், தீபம் காட்ட போகிறேன்.
இதுதான் விநாயகர். விநாயகர் பாருங்க, இதுதான் பிள்ளையார். முதல்ல அவருக்கு காட்டிட்டு தான் எல்லா தெய்வங்களுக்கும் காட்டணும். மூல கணபதி. இது காளி படம், காளிக்குள்ள சடை இதெல்லாம் இருக்குது. வா முதல்ல.
ஓம் சக்தி முத்தாரி, ஓம் சக்தி முத்தாரி. மக்களே, ஒரு மாதம் இந்த விரதம் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு இந்த அம்மாவுக்கும் சேர்த்து பூஜை பண்ணுறதுனால என்னால் நிற்க முடியலை. எதுவும் நினச்சிக்கிடாதங்க. இப்போ அம்மா சாந்தமாயிட்டா. அந்த ஒரு மாதம் விரதம் அவளுக்கு நான் பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி அலங்காரங்கள் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அம்மா இறங்குவா. அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதங்க. எல்லாம் இப்போ வச்சு விநாயகருக்கு விநாயகர் சக்தி கும்பிட்டுட்டோம். எல்லாம் வச்சு நாங்கள் நல்ல மாதிரி முறையில் கும்பிட்டுட்டோம். நீங்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் அம்மா வரேன். நன்றி, வணக்கம். இப்போ பூஜை முடிஞ்சிட்டு வாங்க கொழுக்கட்டை சாப்பிடலாம். கிட்ட கொண்டு காட்டேன், கிட்ட கொண்டு போய் எல்லாம் அப்படி காட்டணும். அது முதல்ல காட்டியிருக்கேன். விநாயகர்.